ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க நினைச்ச காரியங்களை அவர் நிச்சயமே நடத்தியே தீருவார் என்ற நம்பிக்கையையும் நான் உங்க மனசுல விதைக்கிறேன். நீங்க ஏற்கனவே விதைச்சு வச்சிருக்கீங்கல்ல, அதை முதல்ல நீங்க தான் அதை எடுக்கணும். எதிர்மறை எண்ணங்கள் சூழ்ந்து இருக்கிற இடத்துல எதை விதைச்சாலும் அதுவும் அதே போல மாறிடும். அப்ப நேர்மறை எண்ணங்கள் தான் இங்க சொந்தம். ஸோ நேர்மறை எண்ணங்களை தான் நம்ம சுவாசிக்கிறோம். ஸோ நேர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாகவே நம்ம உருவாகி தான் ஆகணும். சில விஷயங்களை மேலோட்டமாக நாம் எடுத்துக்க கூடாது. அதனுடைய உண்மையான அர்த்தத்தையும் உண்மையான பொருளையும் நாம் புரிஞ்சுக்கணும். ஸோ வாழ்க்கை அப்படின்றது வாழ்வதற்காகத்தான். இங்க நீங்க புலம்பணும் அப்படின்னு கடவுள் தீர்மானிக்கல. ஸோ நாம நினைக்கிறோம் கடவுள் தீர்மானிச்சதா, ஆனா கடவுள் நினைக்கல. கடவுள் என்ன நினைக்கிறாருன்னா, நீங்க செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அதை அனுபவிச்சுட்டு புண்ணியத்தை தேடுங்க, அதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலனை நீங்க பெறணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஸோ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணுமா? பலனை நோக்கி போகணும்னா நல்லதாக தான் விதைக்கணும். நல்லது எதுவோ அதுதான் நமக்கு சொந்தம், அதை தான் நம்ம விதைக்கணும். அங்க இருந்து தான் நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு உண்டான நகர்வுகள் அங்கே இருக்கும். அப்போ நீங்க நினைச்சது நடக்கணும், அதுதான் உங்க விருப்பம். அதுவே தான் சாயப்பாவோட விருப்பமா இருக்குது தெரியுமா உங்களுக்கு? உங்க மனசுல ஏன் நினைக்கிறீங்க தெரியுமா? அதெல்லாம் உங்களால முடியும் அப்படின்றதால தான் நினைக்கிறீங்க. நம்ம என்ன ஒரு நாட்டுக்கு பிஎம் ஆகணும், சிஎம் ஆகணும், இல்லை பிரசிடென்ட் ஆகணும், இல்லை அம்பானி ஆகணும், இல்லை டாட்டாவா ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது நினைக்கிறோமா யாராவது? அவங்கள பார்த்தா நமக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கை இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம நினைக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும்னு அர்த்தம். அதனாலதான் இதை சொல்றேன். அப்ப ஏன் நம்ம பிஎம் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கலன்னா அது நடக்காதுன்னு நமக்கு தெரியும். நமக்கு உள்ள ஒண்ணு இருக்கே அதுக்கு தெரியும். அப்ப நமக்கு உள்ள ஒண்ணு என்ன சொல்லுதோ அது ஆசைப்படுதுன்னா அது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நடக்கணும், நடந்தே தீரணும், இல்லை நடந்து இருக்கணும். அதனாலதான் திரும்ப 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 அது நமக்கு வேணும், அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு நடக்கணும் அப்படின்னு அது திரும்ப திரும்ப தோணுது. அப்போ அந்த வாழ்க்கைக்கு நாம தகுதியானவர் தான். You are a well qualified in your life. எதெல்லாம் நீங்க திங்க் பண்றீங்களோ அதுக்கு அத்தனை தகுதியும் உங்களுக்கு இருக்குதுன்றாங்க. ரைட்டா? அப்போ உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் வேணும் கொஞ்சம் கமெண்ட் பண்றீங்களா? எல்லாத்துலயும் நம்ம சிக்ஸர் அடிக்கணும். கமெண்ட் பண்ணுங்க. இப்ப யார் யார் என்னென்ன கமெண்ட் பண்றாங்களோ அந்த கமெண்ட்டுக்கு அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி நீங்க திருப்பி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. யாராவது ஒரு சாய்ராம் என்னோட கடன் தீரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க எழுதுங்க, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எஸ் சாய்ராம் உங்களுக்கு கடன் தீரும், வருமானம் அதிகரிக்கும், சாயப்பா இருக்காங்கன்னு சொல்லுங்க. இங்க பையர் அண்டு செல்லர் ரெண்டு பேருமே பெனிஃபிட்ஸ் ஆனவங்க. எதுல? ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல. ஸோ ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய கான்ஃபிடென்ட்டை நீங்க கொடுக்கும்போது உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் இங்கே தீருது.
ஸோ எதிர்மறை எண்ணங்களை தீர்க்கிறதுக்கு என்னப்பா முயற்சி பண்ணணும், எந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும்? சரி, காசு செலவு பண்ணுறோம், என்னென்னமோ புக்ஸு படிக்கிறோம். ஸோ எல்லாருமே இதை செய்கிறாங்க. அப்போ அத்தனையும் எதிர்மறை எண்ணங்களை ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னா, ஜஸ்ட்டு உள்ள என்ட்ரி ஆனாங்க, 10 நாள் 15 நாள் கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் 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 பழைய வாழ்க்கைக்கு வந்துட்டோம். ரைட்? ஸோ எதை நம்ம திரும்ப திரும்ப நினைக்கிறோமோ, எதை திரும்ப திரும்ப பேசுகிறோமோ, எதை திரும்ப திரும்ப செய்கிறோமோ, அதுதான் நமக்கு பழக்கத்துக்கு வருது. ரைட்? ஸோ ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் நம்ம வாழ்க்கையில் எதை நினைக்கிறோமோ அதுதான் நம்மளோட வாழ்க்கையாக மாறுது. ஸோ பாதையை மாற்று, பயணம் புதுசாக இருக்கும். பயணிக்கும் போது இருக்கக்கூடிய இடங்கள் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வறண்ட பிளேஸ்ல போனால் நம்ம என்னதான் நிழல்ல இருந்தாலும் அந்த வறண்ட பிளேஸை பார்க்கும்போது ஒரு ட்ரைனஸ் ஏற்படும். அதே குளிர்ச்சியான ஒரு காற்று, ஒரு மரம், அதெல்லாம் பார்க்கும்போது மனசு இயல்பாகவே சிறப்பாக இருக்குது. ஸோ அது போலதான் எதிர்மறை எண்ணங்கள் தயவு செய்து வேண்டாம், அது வேண்டாம், அது அழுக்கு, அது ஒரு மாதிரி என்னமோ சொல்றாங்களே, அது ஒரு அசிங்கம். ஸோ நேர்மறை எண்ணங்கள் கடவுளுடைய மறு உருவம், கடவுளோட மறு வார்த்தை, நமக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய மறு வாழ்வுக்கு உண்டானது அந்த எண்ணங்கள். ஸோ அந்த எண்ணங்களை மனசுல நிறுத்துங்க. அதுதான் நமதுன்னு உயிர் மூச்சுன்னு நினைச்சுக்கோங்க. அந்த மூச்சை ஆழமா இழுங்க. வெளிவிடும் போது அத்தனை எதிர் எண்ணங்களும் வெளியில போகுதுன்னு நினைங்க. ஸோ உள்ளுக்குள்ள இருக்கிறது ஒரு பவர். அந்த பவர் உள்ள என்ன போய் செய்யுதுன்னா அந்த அசுத்தமான விஷயத்த வெளியில விடுதுன்னு வச்சுக்கோங்க. That's all. So நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம நினைச்சு செயல்படுறோமோ அது நம்ம வாழ்க்கைக்கு திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் நெகட்டிவிட்டியை நாம சுவாசிச்சோம். ஸோ இப்போ பாசிட்டிவிட்டியை நாம சுவாசிக்கணும். ஸோ எல்லாரும் சாய்ப்பாட்ட சொல்லுங்க, நான் நினைச்சதை நடத்தி வைக்கிற சாய்ப்பாவுக்கு நன்றி.
நான் நினைச்சதை நடத்தி வைக்கிற சாய்பாவுக்கு நன்றி. ஸோ இதுதான் இன்னைக்கு வாக்கு தத்துவம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அவர் நடத்தி வைப்பார். ஸோ பாரத்தை அவருடைய பாதத்துல வச்சிடுங்க. அவரோட கையை பிடிச்சி கம்பீரமா நடுங்க. உங்களை எங்க அழைச்சிக்கிட்டு போகணுமோ அங்க அழைச்சிக்கிட்டு போயிட்டு உங்க வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அத்தனையும் வாங்கி கொடுப்பார். எப்படி தெரியுமா? சின்ன வயசுல நாம அம்மா அப்பா கையை பிடிச்சி நடக்கும்போது நமக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்குதோ அதையெல்லாம் அம்மாவும் அப்பாவும் வாங்கி தந்து நம்மளை எவ்வளோ சந்தோஷத்துல ஆழ்த்துவாங்களோ அந்த சந்தோஷம் இங்க உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஸோ இன்னைக்கு எல்லாருக்கும் நாள் நல்ல சிறப்பாக அமையணும்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்ப்பட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.